விக்ரமாதித்தன் தொடர்கிறது. அன்று இரவு மிகவும் சிறப்பாக மன்னனுடைய குலதெய்வத்திற்கு பூஜை நடைபெற்றது. பத்ருஹரியும் அனங்கசேனையும் பூஜையிலிருந்த மாங்கனியை தரையில் விழுந்து வணங்கினர். பிறகு மன்னன் பூஜையிலிருந்த புனித மாங்கனியை எடுத்து மனைவி அனங்கசேனையின் கரங்களில் அளித்து உண்ணுமாறு கேட்டுக்கொண்டான். அனங்கசேனை மாங்கனியை கையில் வாங்கி கொண்டு, சுவாமி, சூரியன் அஸ்தமித்து இரவாக இருக்கும் இந்த நேரத்தில் கிடைத்ததற்கு அரிதான இந்த புனித மாங்கனியை இந்த இரவு நேரத்தில் சாப்பிட வேண்டாம். அதிகாலையில் எழுந்து நீராடி பயபக்தியோடு மாங்கனியை நான் உண்ண நினைக்கிறேன் என்று கூறினாள். மன்னன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவனாக, அனங்கசேனை மகப்பேறு வேண்டும் என்று என்னை விட உனக்குத்தானே அதிக அக்கறை, உன் விருப்பம் போலவே அதிகாலையிலேயே இந்த புனித மாங்கனியை நீ உண்ணலாம் என்று கூறினான். அனங்கசேனை அந்த மாங்கனியை உண்ண விரும்பவில்லை. அவளுக்கு உண்மையில் மன்னன் பத்ருஹரி மீது அன்போ பாசமோ கிடையாது. அரண்மனையின் குதிரைலாய தலைவனாக இருந்த ஓர் இளைஞனை அவள் காதலித்து வந்தாள். அவர்கள் இருவரும் மன்னர் அறியாதவாறு இரவு நேரத்தில் அடிக்கடி கலந்து உறவாடும் மகிழ்ந்து அது வழக்கம். மன்னன் இரவு நன்கு உறங்கிவிட்டதாக தெரிந்த பிறகு அனங்கசேனை மெல்ல எழுந்து மாங்கனியுடன் குதிரைலாய தலைவனை சென்று சந்தித்தாள். அவனிடம் மாங்கனியை அளித்து அதன் விவரங்களை எடுத்துரைத்து தன் அன்புக்கு அடையாளமாக அதை அவனுக்கு அளிப்பதாகவும் கூறினாள். குதிரைலாய தலைவன் மாங்கனியை வாங்கி கொண்டு, அன்பே, இந்த புனித மாங்கனியை இந்த அகால இரவில் உண்டால் அதற்கு பலனில்லாமல் போகலாம். ஆகவே அதை நான் அதிகாலையில் உண்ணுகிறேன் என்று கூறினான். பிறகு இருவரும் உல்லாசமாக இருந்து பொழுதுபோக்கிவிட்டு பின்பு பிரிந்தனர். குதிரை லாயத்தின் தலைவனோ உண்மையில் அனங்கசேனையை மனப்பூர்வமாக விரும்பவில்லை. அவள் மூலம் கிடைக்கும் செல்வம் சுகபோகங்களுக்காகவே அவள் மீது அன்பு செலுத்துவது போல பாவனை செய்து வந்தான். உண்மையில் அனங்கசேனையின் தோழிகளின் தலைவியாக இருக்கும் ரூபாவதி என்பவள் மீது அன்பு கொண்டிருந்தான். அன்றிரவே அவளை சந்தித்து மாங்கனியை அளித்து மாங்கனியின் மகிமை பற்றி எடுத்துரைத்தாள். ரூபாவதி காலையில் மாங்கனியை அருந்துவதாக கூறி அதை வாங்கி வைத்து கொண்டாள். அவளோ அரண்மனை காவல்காரனை காதலித்தாள். மாங்கனி ரூபாவதி மூலம் அவனை சென்றடைந்தது. காவல்காரனோ அரண்மனையை துப்புரவு செய்யும் ஒரு இளம் பெண்ணை காதலித்தான். பழம் அதிகாலை நேரத்தில் அந்த பெண் கைக்கு மாறியது. துப்புரவு செய்யும் பெண் அந்த தெய்வீக மாங்கனியை தனது கூடையில் வைத்து தலையில் சுமந்தவாறு வீடு நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். அரண்மனை எல்லையை தாண்டி அவள் சென்று கொண்டிருக்கும் பொழுது வழக்கமாக உடற்பயிற்சிக்காக அதிகாலையில் குதிரை மீது உலா சென்று வரும் மன்னர் பத்ருஹரி அவள் முன் எதிர்பட்டான். விக்ரமாதித்தன் தொடரும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.